வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
தீர்மானங்களை வாசிப்பதற்காக அன்புக்குரிய சகோதரர் பி எஸ் ஹமீது மாநில துணைத் தலைவர் அவர்களை தீர்மானம் வாசிப்பதற்காக அழைக்கின்றேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் ஒன்று, அரசியல் பிரதிநிதித்துவம். உலகின் மாபெரும் ஜனநாயக நாடான நம் இந்திய நாட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் என அனைத்து தளங்களிலும் சிறுபான்மை சமுதாயம் உரிய நீதி வழங்க வேண்டும் என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை உணர்வாக உள்ளது. அனைத்து குடிமக்களும் சம உரிமை கொண்ட தேசமாகவே இந்தியா திகழ வேண்டும் என தேச தந்தை காந்தியடிகள் விரும்பினார். விடுதலை அடைந்த இந்தியாவில் பல்வேறு துறைகளிலும் முஸ்லிம்கள் திட்டமிட்டு ஒடுக்கப்பட்டு வருவது குறித்தும் ஒவ்வொரு மாநிலத்திலும் முஸ்லிம்களுக்கான வாய்ப்பை அனைத்து துறைகளிலும் உறுதிப்படுத்த எடுக்கும் நடவடிக்கை குறித்து மாநில முதல்வர்கள் தனக்கு தொடர்ந்து தகவல் அளிக்க வேண்டும் என நாட்டின் முதல் பிரதமர் மாநில முதலமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆயினும் நாட்டின் இன்றைய நிலை என்ன? கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் முஸ்லிம்களின் அவலமான பின்னடைவை சுட்டிக்காட்டி கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நியமித்த நீதி அரசர் ராஜேந்திர சச்சார் உயர்நிலை குழு மற்றும் நீதி அரசர் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையம் ஆகியவற்றின் அறிக்கைகளும் பரிந்துரைகளும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகும் கிடப்பில் போடப்பட்டு முஸ்லிம்களுக்கு வஞ்சகம் இழைக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் மிகவும் சூழ்ச்சிகரமாகவும் வஞ்சகமாகவும் சட்டம் இயற்றும் மன்றங்களில் குறைக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் இருபத்தி நாலு முஸ்லிம்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மொத்த மக்களவை உறுப்பினர்களில் நாலு புள்ளி நாலு பெர்சன்ட் மட்டுமே. இது முஸ்லிம்களின் மக்கள் தொகை விகிதத்தில் மூன்றில் ஒரு பங்கு கூட இல்லை. இந்தியா முழுவதும் உள்ள நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்களில் வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் மட்டுமே முஸ்லிம்கள். இதில் வெறும் ஏழு புள்ளி பதினெட்டு மட்டுமே.
உள்ளாட்சி இடங்களிலோ இன்னும் பரிதாப நிலையை நிலவுகிறது. டெல்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை, ஹைதராபாத், அகமதாபாத், பாட்னா, பெங்களூர் உள்ளிட்ட மாநகராட்சிகளிலும் முஸ்லிம்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் இல்லை. தொகுதி மறைவ மறுவரையறை, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் ஆகிய போர்வைகளில் எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கைகள் பல நேரங்களில் முஸ்லிம்களுக்கு எளிதாக கிடைக்கும் அரசல் அரசியல் பிரதிநிதித்துவ வாய்ப்பை சிதைத்து வருகிறது. இந்த மிகப்பெரிய ஓரங்கட்டல் அவர்களின் பின்தங்கிய நிலைக்கு முக்கிய காரணியாகும் என்று சச்சார் குழு அறிக்கை குறிப்பிடுகிறது. மேலும் முஸ்லிம்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அளவிற்கு பிரதிநிதித்துவம் இடங்கள் கிடைப்பதில்லை என்றும் சச்சார் குழு அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளது. சிறுபான்மையினரின் பங்கேற்பு சிறப்பாக இருப்பதற்கான அக்கறையை சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான சர்வதேச உடன்பாட்டு சாசனம் International Covenant on Civil and Political Right I C C P R சாசனம் வெளிப்படுத்துகிறது. இந்த உரிமைகளை அனுபவிக்கும் அரசியல் விவகாரத்தில் சிறுபான்மையினர் தீவிரமாக பங்கேற்பது அவசியம் என இந்த சாசனத்தின் பிரிவு இருபத்தி ஏழு வரையறுக்கின்றது. எனவே அரசியல் அதிகாரத்தை செயல்படுத்தும் சட்டம் இயற்றும் மன்றங்களிலும் உள்ளாட்சி மன்றங்களிலும் முஸ்லிம் சமுதாயத்திற்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தர அனைத்து கட்சிகளும் உடனே கொள்கை முடிவை அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என்று இம்மாநாடு கோருகிறது. உலகின் பல்வேறு நாடுகளில் சிறுபான்மை மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் பங்கேற்கும் விதமாக சட்டம் இயற்றும் அவைகளில் வழங்கப்பட்டுள்ள தனி இடஒதுக்கீட்டை போன்று நமது நாட்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் உரிய திருத்தங்களை செய்து சிறுபான்மை முஸ்லிம்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று இம்மாநாடு கோருகிறது.